அழகாக பேசினாலும் அனைவர்களி அனைவரிடமும் ஏமாறக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. நீங்க இது நாள் வரைக்கும் செய்த அந்த புண்ணியத்தின் அளவுகோலானது உங்களுக்கு மிக பெரிய அளவுல உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. சில சில சண்டை சச்சரவுகள் தான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பெயர்ச்சி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடிய ஒரு பாதையாக தான் இருக்க போகுது இந்த துலா ராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நடைபெறுவதற்கு ஒரு வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குது. இந்த ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது துலா ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்திற்கு அஷ்டம குருவாக பெயர்ச்சி ஆகிறார். மேஷ ராசி அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு எட்டாம் இடத்துல அந்த துலா ராசி அன்பர்களுக்கு அஷ்டம குருவாக பெயர்ச்சி ஆகும்போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சியில இவங்களுக்கு அஷ்டம குருவாக இருந்தாலும் இவர்கள் எந்த விதத்துல நன்மைகள் மறைமுகமாக பெறப்போகிறார்கள்ன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துகிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. துலா ராசி அன்பர்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றது போலவே இந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே மிக நேர்த்தியாகவும் அழகாகவும் பேசக்கூடிய திறமை உடையவர்கள் தான் சொல்லணும். இந்த துலாம் ராசி அன்பர்கள் மிகவும் அழகாக பேசினாலும் அனைவர்களி அனைவரிடமும் ஏமாறக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கக்கூடிய ஒரு வெள்ளேந்தியான ஒரு மனம் கூட உடையவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். அப்போ இவர்கள் எந்த அளவிற்கு இவர்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் தன்னுடைய வாழ்க்கை பயணத்துல ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து இவர்கள் தங்களுக்காக தங்களாகவே மாற்றிக்கொள்ள முடியும்ன்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதுலயும் இந்த குரு பெயர்ச்சி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அஷ்டம குருவாக பெயர்ச்சி ஆகும் போது இவர்களுக்குள்ள ஒரு பயம், ஏற்கனவே நாங்க நிறைய ஒரு பிரச்சனைகளிலிருந்து தாண்டி வந்துட்டு இருக்கிறோம், இந்த குடும்பத்திற்காக உழைச்சோம், சகோதரர்களுக்காக உழைச்சோம், சகோதரிகளுக்காக உழைச்சோம், அடுத்து பாத்தீங்கன்னா என்னுடைய குழந்தைன்னு வரும்போது என்னுடைய மனமும் என்னுடைய உடம்பும் தைரியமாக இல்லை, தெம்பா இல்லை, எல்லாருக்கும் உழைச்சாச்சு, அடுத்து என்னுடைய என்னுடைய குழந்தை என்னுடைய வாழ்க்கைன்னு வரும்போது எனக்கு ஒரு பதட்டமும் எனக்கு ஒரு படபடப்பும் தான் அதிகமா இருக்கே ஒழிய நான் வாழ்க்கையில எல்லாத்தையும் தாண்டி வந்துருவேனா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு.
துலாம் ராசி அன்பர்களே, நீங்க இது நாள் வரைக்கும் செய்த அந்த புண்ணியத்தின் அளவுகோலானது உங்களுக்கு மிக பெரிய அளவுல உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த துளாராசி அன்பர்களுக்கு அந்த குருவாகப்பட்டவர் எத்தனாம் வீட்டு அதிபதி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மூணு ஆறு குடையவர், அதாவது முயற்சி ஸ்தானத்திற்கும் ருணரோக சத்ருஸ்தானத்திற்கும் உடையவர். இந்த ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு உரிய அந்த குரு பகவான் அஷ்டம குருவாக பயிற்சி ஆகிறார். அடுத்து இந்த முயற்சி ஸ்தானத்திற்குரிய அந்த குரு பகவானும் அஷ்டம குருவாக பயிற்சி ஆகிறார். ஆனால் அந்த அஷ்டம குரு இடத்திலிருந்து அந்த குரு பகவானுடைய பார்வைகள் இந்த துலாம் ராசி அன்பர் அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய விரயஸ்தானத்துல படுது. குருவோட பார்வை ரிஷபராசியிலிருந்து விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து உங்களுடைய முக்கியமான ஸ்தானமான தனஸ்தானத்தை இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து உங்களுடைய சுகஸ்தானமான மாத்ருஸ்தானமான அந்த ஒரு நான்காம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கிறார். இதனால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு குருவாக தான் இருக்க போறார். அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு பார்வையாக தான் இருக்கிறார். அவர் இருக்கக்கூடிய இடம் வேணா கூட மறைவு ஸ்தானமா இருக்கலாம், ஆனால் அவருடைய பார்வை, அதனால்தான் நான் இந்த பதிவின் முதலிலே சொன்னேன், உங்களுக்கு நற் மறைமுகமாக நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் தான் சொன்னேன். அதனால அவருடைய பார்வையாகப்பட்டது உங்களுக்கு விரயத்தை கொடுத்தாலும் இந்த விரயமாகப்பட்டது ஒரு சுப விரயமாக இருக்க போகுது. நீங்க வீடு கட்டணும்னு நினைச்சு அந்த வீட்டிற்காக செலவு செய்த செலவுகள் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டிற்குள்ள இப்போ செல்லும் போதுதான் உங்களுக்கு ஒரு மன அமைதி காத்துட்டு இருக்கு. எப்படி நம்ம இந்த வீட்டிற்குள்ள நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணி போயிடுவோமா, இந்த வீட்டுனால நம்மளுக்கு நன்மைகள் வருமா அப்படின்னு நீங்க நிறைய உங்களுக்கு பிர மனசுல ஒரு கேள்விக்கு மேல கேள்வி. ஏன்னா அதை கட்டும் போது பட்ட பாடு உங்களுக்கு தான் தெரியும். அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ கடன் வாங்கி அவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவுல நீங்க அந்த வீடை கட்டியிருக்கிறீங்க. அந்த வீடு கட்டுனதுனால உங்களுக்கு கண் திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்கு துலாம் ராசி அன்பர்களே. இந்த தோஷத்தை போக்குவதற்கு நீங்க இந்த குரு பயிற்சி நாள் அன்னைக்கு அந்த குரு பகவானை சிறப்பாக வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த தோஷத்துல இருந்தெல்லாம் நீங்க நிவர்த்தி பெறலாம். அடுத்து இந்த வீடு கட்டி நீங்க உள்ள கிரகப்பிரவேசம் செய்து வரும்போதுதான் உங்களுக்கு அதற்குண்டான மன நிறைவு கிடைக்க போகுது. சில சில சண்டை சச்சரவுகள் தான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பெயர்ச்சி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில்ல நிறைய வளர்ச்சி இருக்கு. வளர்ச்சி இல்லைன்னு எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா துளாராசி அன்பர்கள் நீங்கள் செய்த தொழில் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நீங்க அந்த இது இது செய்தா நம்மளுக்கு அந்த தொழில் எப்படி விரிவடையும், அடுத்து இந்த தொழில் செய்தா நம்ம எப்படி இருக்கும், லாபம் வருமா லாபம் வராதா, இப்படி நீங்க ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அந்த செய்த தொழிலாகப்பட்டது நல்ல வளர்ச்சியை சந்திக்கும் நேரத்தில் அதுல பெரிய பெரிய இழப்புகளை சந்திக்கக்கூடிய நீங்க நண்பர்களாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருந்திருக்கிறீங்க. அது எப்படி அந்த வளர்ச்சியை சந்திக்கும் போது அந்த இழப்புகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த காலத்துல உங்க ராசியிலேயே அந்த கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய மன குழப்பத்தினால கரெக்டான ஒரு பாதைக்கு வந்துகிட்டே இருப்பீங்க. அந்த மன குழப்பம் அடைந்து மற்றவர்களை நம்பி அந்த தொழில்ல பாத்தீங்கன்னா இன்னொருத்தரை நம்பி நீங்க ஏதாவது செஞ்சிருப்பீங்க, அவங்க வளர்ந்துட்டு போயிருந்திருப்பாங்க உங்களை ஏமாற்றி. அந்த ஏமாற்றுதல்ன்றதுதான் தெளிவா சொல்லணும். இதே நேரத்துல நம்ம வேற விதமாகவும் சொல்லலாம். உங்களை உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டு அந்த தொழிலையும் வித்தையும் கற்றுக்கொண்டு உங்களை விட அதிகமாக வளர்ந்த நபர்களாக தான் இருப்பார்கள் உங்களை சுற்றி இருக்கின்றவர்கள். இந்த மாதிரி மற்றவருடைய வளர்ச்சிக்காக வாழ்ந்த இந்த துளாராசி அன்பர்கள், இந்த குரு பயிற்சியானது உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடிய ஒரு பாதையாக தான் இருக்க போகுது இந்த துளாராசி அன்பர்களுக்கு. இந்த துளாராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அடுத்த நான்காம் இடமான உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்க போறார். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நிம்மதியான ஒரு நித்திரைன்றதே இருந்திருக்காது இந்த துளாராசி அன்பர்களுக்கு. ஒரு நாற்பது வயது உடைய அந்த துலாம் ராசி அன்பர்களை எடுத்துட்டோம்னா சின்ன வயசுல இருந்தே போராடிட்டு வந்திருப்பீங்க. அம்மா அப்பா கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கல்வியை விட்டுருப்பீங்க. ஏன்னா துளாராசி அன்பர்கள் அந்த ஒரு பணத்திற்காக சிறு வயதிலிருந்தே ஒரு கஷ்டப்படும் நண்பர்களாக தான் இருப்பீங்க. அந்த பணத்தை நோக்கி ஓடி ஓடி உங்களுக்கு அந்த வாழ்க்கையே பாத்தீங்கன்னா சலித்து போகின்ற அளவிற்கு இந்த துளாராசி அன்பர்களுக்கு அந்த பணத்தை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணம் இருந்தாலும் அது மிக பெரிய வெறுமையை மட்டுமே தந்திருக்குதுன்னு தான் சொல்லணும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு. நாற்பது வயசு ஆச்சு எங்களுக்கு, நாற்பத்தைந்து வயசு ஆச்சு, ஆனாலும் எனக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இல்லை இன்னைக்கு இந்த துளாராசி அன்பர்களுக்கு. அந்த சேவிங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா என்னுடைய எனக்கு என்னுடைய வாழ்க்கைக்கு இல்லை, என்னுடைய குடும்பத்திற்காக இல்லை, மற்றவர்களுக்காக தான் சேர்த்து வச்சிருக்கு செய்திருக்கிறேனே ஒழிய என்னுடைய குழந்தைகளுக்கு, என்னுடைய குழந்தையோட கல்வி ப படிப்புக்கு இப்படி நான் எதுவுமே செய்யறதில்லை. இந்த கல்விக்கும் என்னுடைய குடும்பத்தோட வளர்ச்சிக்கும் மற்றவர்களை நம்பிதான் நான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த சு துளாராசி அன்பர்களுக்கு அந்த குரு பகவானுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பஸ்தானத்துல படுது. குரு பார்வை எப்போ குடும்பஸ்தானத்துல விழுதோ அப்போ அப்போதுல இருந்து இந்த கு துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நடைபெறுவதற்கு ஒரு வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குது. இந்த மகிழ்ச்சியான தருணம் தான் உங்களுடைய வாழ்க்கையவே பாத்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சிக்காக நீங்க காத்துட்டு இருந்த தருணம் எப்பவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இந்த குரு பயிற்சி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து உங்களுக்கு இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிற வே துலாம் ராசி அன்பர்கள், வேலை செய்யும் நபர்கள் உங்களுடைய வேலை செய்யற இடத்துல மிகுந்த ஒரு ஒரு சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பீங்க கடந்த காலத்துலலாம். எதுக்குடா வேலை செய்யறோம், வேலை செய்யறதுக்கு பதிலாக நம்ம தொழில ஆரம்பிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்ற அளவிற்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் அந்த வேலையில நிறைய இடர்பாடுகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த இடர்பாடுகளுக்கு நடுவுல உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான செய்தியை கொண்டு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்குது. இந்த வேலையில உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதவி உயர்வு வரப்போகுது. ஏன்னா இது அஷ்டம குருவாக இருந்தாலும் திடீர் திருப்பங்களை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வேலையில செய்ய வேலையில இருக்கக்கூடிய அந்த துலாம் ராசி நபர்களுக்கு மிகுந்த வருமானம், அந்த வருமானம் மூலமாக நீங்க சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய நேரம். அதே சமயத்துல ஆபரணங்கள், தங்க நகை வாங்கக்கூடிய, தங்கம் விற்கிற விலையில நாங்க எங்க தங்க நகை வாங்க போறோம் அப்படின்னு சொல்லும்படியாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மறைமுகமான வருமானம் அதிகமாக காத்துட்டு இருக்குது. கமிஷன் தொழில்லாம் பண்ணிட்டு இருக்கிற அந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த பொழுது ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கமிஷன் தொழிலுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல வாழ்கின்ற இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலையில சில சிரமங்கள் இருந்தாலும் அந்த சிரமத்தின் மூலமாக நல்ல ஒரு பதவி உயர்வும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய காலம். அதனால கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டீங்கன்னா இந்த வருடத்தின் அந்த குரு பெயர்ச்சி மே மாதத்துல ஆரம்பிச்ச ஒரு மூன்று மாதத்து கழிச்சு உங்களுக்கு அந்த பய பதவி உயர்வும் வருமானமும் காத்துட்டு இருக்கு. கொஞ்சம் பொ பொறுமையா இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மருத்துவ ஆலோசனை, அதாவது வியாதிகள், நீண்ட நாள் வியாதிகள் இருக்கு சில பேருக்கு, அந்த அதனுடைய தொந்தரவுகள் கொஞ்சம் தான் உங்களுக்கு ரொம்ப அது சரியாக கூடிய ஒரு நிலைமையில இல்லை. இப்போ இந்த காலகட்டத்துல ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் அதிகமாக செலவாகக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். அதனால எந்த ஒரு சில சில பாதிப்புகள், சின்ன சின்ன பாதிப்புகள் வந்தாலும் உடனே மருத்துவரை ஆலோசனை பெற்றீங்கன்னா உங்களுக்கு அந்த பெரிய பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்கப்படுவீங்க இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஆக மொத்தத்துல இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா மறைமுகமாக நிறைய பலன்களையும் கடன்களையும் அளிக்கக்கூடிய ஒரு குரு பகவானாகவும், மறைமுகமாக பதவி உயர்வும் வருமானமும் அளிக்கக்கூடிய ஒரு குரு பகவானாகவும் தான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பக இந்த குரு பெயர்ச்சி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எண்ணியதெல்லாம் நிறைவேறும் வரை நீங்க இந்த காலகட்டத்துல உங்களுடைய பிரார்த்தனைகளை இந்த துளாராசி அன்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னன்னா, நீங்க காமாட்சி அம்மனை இடைவிடாம வழிபட்டுட்டே வாங்க. காமாட்சி அம்மனை எந்த அளவிற்கு நீங்க இடைவிடாம வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பண நெருக்கடியிலிருந்து உங்களுக்கு அதுல இந்த குரு பயிற்சி கொஞ்சம் உங்களை வெளியில கொண்டு வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும்.
இதுல உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும், இந்த குரு பெயர்ச்சி எனக்கு எந்த மாதிரியா சப்போர்ட் பண்ண போகுது அப்படின்னு நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.